ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம.
சிவே சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம.
சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
மாறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
மாறுமுக அரங்கமகா சத்குருவே நம.
மாறுமுக அரங்கமகா சத்குருவே நம.
மாறுமுக அரங்கமகா ஜோதியே நம.
மாறுமுக அரங்கமகா ஜோதிய நம.
சரவண ஜோதியே நமோ நம. எல்லா இன்புற்று வாழ்க.
சரவண ஜோதிய நமோ நம. எல்லா உயிரும் பெற்று வாழ்க.
பருமலை தவறாது பெய்யட்டும்.
பருவமழை தவறாது போயிட்டும் முருகனருள் அனைவரும் கிடைக்கும்.
முருகனருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம.
அகத்தீசாய நம.
ஓம் நந்தீசாய நம. ஓம் திருமூல தேவாய நம.
நந்தீசாய நம.
கருவூர் தேவாய நம.
திருமூல தேவாய நம. கரு தேவாய நம.
பதஞ்சலி தேவாய நம.
பதஞ்சலி தேவாய நம.
ராமலிங்க தேவாய நம.
ராமலிங்க தேவாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுப்பட தயாரித்து கொடுப்பவர்களும் என்ன நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர்கள் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா, வாரத்து நாட்களிலும் நடைபெறும் அன்னதானம் இனிதே நடைபெறவும், பொருள் கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சாப்பிட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல் நீண்ட ஆயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடிபணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடிபணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கி வரும் நண்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்கப்பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்காரக்குடில் ஆசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் ஆசிவசப்பட்ட சர்க்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கிய நண்பர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்கப்பெற்று அவர் நோயில் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்க ஓங்காரக்குடில் ஆசான் முருகப்பெருமான் கல்கி அவதாரம் ஆசிவசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமியிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
காப்பான கருவூரார் போகநாதர், கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர், முப்பான கொங்கணர் பிரம்மச்சித்தர், முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர், கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார், குர்மலை இடைக்காட்டார் சண்டிகேசர், வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே.
காப்பான கருவூரார் போகநாதர், கருணை உள்ள அகத்தி சட்டைநாதர், முப்பானங்குணம் பிரம்மசித்தர், முக்கியமாக மெச்சமுனி அந்தேவர், கோபான கோரக்க பஞ்சலியார், கூர்மன் இடைக்காட சண்டிகேசர், வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே.
மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி.
மகான் ரோமர்ஷி திருவடிகள் போற்றி போற்றி.
முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி.
முருகரே அரங்க திருவடிகள் போற்றி.
அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
அகத்திய மகர்ஷி உமாசன் சித்துதானை இவர் குளிகை இவார், அகத்தியரை காஷாய வேடம் இவார், அப்போஸ்தலரெல்லாம் கைக்கொள்வார்கள்.
அகத்திய மாஷமான் அசித்தனை இவார் குளிகை இவார், அகத்தியரை காஷாய வேடமிவார், அப்போஸ்தலர்லாம் கைக்கொள்வார்கள்.
அகத்தியரை தன்னிட்டு மேறு செல்ல யாருக்கும் தடையில அரசே என்பார்.
அகத்தியரை தன்னிட்டு மெரிசல்ல யாருக்கும் தடையிலே அரசு என்பார்.
அகத்தியர் தாம் எக்கியத்தில் பிறந்த யோகி 1008 நம்மளாம் மானியாச்சு.
அகத்தியர் தான் மிக்கியத்தில் பிறந்த யோகி 1008 எண்ணமெல்லாம் ஆனாச்சு.
ஓம் அகத்தீசாய நம.
அகத்தீசாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகன்.
அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, நடைபெறும் அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து
மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
நம்பினேன் ஐயனே நட்டாற்றில் என் கைகள் நலிவிடாத அருள் புரிய வேண்டுகிறேன். ஓம் முருகா அர்ப்பணம், ஓம் குகா அர்ப்பணம், ஓம் அரங்கா அர்ப்பணம். 16/10/2025 வியாழக்கிழமை மதிய உணவாக உளுந்து சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, விதை கொத்தமல்லி துவையல், காய்கறி பொரியல், குடிநீர் வழங்கப்படுகிறது. மூலிகை கஞ்சி வெள்ளைப்பூடு, ஜீரகம், இஞ்சி, மிளகு, சுக்கு, திப்பிலி போட்டது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி, அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோச கொலம்பஸில் செந்தில்குமார் சங்கர கோமதி தம்பதியர்கள் மகள் பிரதிபாவுக்கு இன்று 6வது பிறந்தநாள் வாழ்த்துக்கள். பிறந்தநாள் காணும் பிரதிபாவுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கணும்னு வேண்டுகிறோம். மற்ற சரவணன் அவர்கள் குடும்பத்தார்கள் ராசிபுரம், கண்ணண்ணன் குடும்பத்தார்கள் குரு ஆட்டோ கன்சல்டிங். இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா பலமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொள்றாரே வெற்றி அடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி, அமைதி, ஆரோக்கியம், ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த 11 வருடங்களாக ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஐக்கியனோடு ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கு உடனே நடைபெற அன்னதானமா வாங்கி பயனடைங்க. முருகா ஏன் வெளியே வாங்கம்மா.
இன்னைக்கு தானோ? தள்ளி கொடுத்துரு. ஸ்ரீ அன்னதான உபயதாரர் உயர்ந்து 16-10-2025 வியாழக்கிழமை மதிய உணவாக உளுந்து சாதம், தயிர் சாதம், விதைகொத்தமல்லி துவையல், காய்கறி பொரியல், குடிநீர் வழங்கப்படுகிறது. ஸ்ரீ அன்னதான உபயதாரர் ரெகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகனம் அவங்க இருக்கிறது வந்து குழம்புல மற்றும் சுப்பிரமணியன் அண்ணன் ஹெல்த் டிபார்ட்மெண்ட் சுப்பிரமணியன் அண்ணன் அவர் மகள் ஸ்வேதாவுக்கு இன்று 18வது பிறந்தநாள் வாழ்த்துக்கள். சுப்பிரமணியன் கல்யாணி தம்பதியர்கள் மகள் ஸ்வேதாக்கு 18வது பிறந்தநாள் வாழ்த்துக்கள். பிறந்தநாள் காணும் ஸ்வேதாக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர்வுகள், விஞ்ஞானம் கிடைக்கணும் வேண்டுகிறோம். மற்றும் உயர் திரு செந்தில் குமார் சங்கரகோமதி தம்பதியர்கள் மகள் பிரதிபாவுக்கு 6வது பிறந்தநாள் வாழ்த்துக்கள். பிறந்தநாள் காணும் பிரதிபாவுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர்வுகள், விஞ்ஞானம் கிடைக்கின்ற வேண்டுகிறோம். மற்றும் சரவணன் அவர்கள் குடும்பத்தார்கள் ராசிபுரம், கண்ணண்ணன் குடும்பத்தார்கள் குரு ஆட்டோ கன்சல்டிங். முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க ஐயா. அகத்தியர் சன்மார்க்க சங்கம் Ongarakudil Thuraiyur Trichy Branch Tirunelveli. தம்பி ஆஸ்பத்திரியில இருந்தா வரீங்க, யாரை சேர்ந்துருக்குப்பா? எந்த ஊரு? எங்க? விளாத்திக்குளமா? ஸ்ரீ அன்னதான உபயதாரர் உயர் திரு சுப்பிரமணியன் ஐயா ஹெல்த் டிபார்ட்மெண்ட் சுப்பிரமணியன் கல்யாணி தம்பதியர்கள் மகள் ஸ்வேதாவுக்கு 18வது பிறந்தநாள் வாழ்த்துக்கள். பிறந்தநாள் காணும் ஸ்வேதாவுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர்வுகள், விஞ்ஞானம் கிடைக்கணும் வேண்டுகிறோம். மற்றும் செந்தில்குமார் சங்கரகோமதி தம்பதியர்கள் மகள் பிரதிபாவுக்கு 6வது பிறந்தநாள். பிறந்தநாள் காணும் பிரதிபாவுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர்வுகள், விஞ்ஞானம் கிடைக்கணும் வேண்டுகிறோம். மற்றும் உயர் திரு சரவணன் அவர்கள் குடும்பத்தார்கள் ராசிபுரம், கண்ணண்ணன் குடும்பத்தார்கள் குரு ஆட்டோ கன்சல்டிங் மற்றும் உயர் திரு ரகுபதி பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசிச்ச குழம்புல. அம்மா கடந்த 11 வருஷமா தினமும் நடக்கிற அன்னதானம் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் கிடையாது, மற்ற 6 நாள் உண்டு. பக்கத்து போயிட்டு வார்டெல்லாம் சொல்லுங்க, பாத்திரம் கொடுத்தா வாங்கிட்டு வாங்க. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. இந்த குருநாதர் தான் கொடுக்குறாங்க. அவங்க தலைமையில் அவங்க அறிவுறுத்தல்படி, ஆலோசனைப்படி, வழிகாட்டுதல்படி நடைபெற அன்னதானம்.
ஆமாம்.
நீங்கள் ஆஸ்பத்திரியில் நம்ம வரீங்க, யாரை சேர்த்துருக்குமா?
ஆமாம், ஆஸ்பத்திரி. என் தங்கச்சி கழுகுமலை.
எந்த ஊரு? கழுகுமலையா?
ஆமாம்.
கழுகுமலை பீரோல் கம்பெனி மணியண்ணன் தெரியுமா?
ஆ சரி.
அவர் இறந்துட்டார்ல இப்போ. அது எனக்கு வந்து மாமா.
அப்படியா?
ஆ சரி. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க ஐயா. வாரத்தில் 6 நாள் உண்டு, ஞாயிற்றுக்கிழமை மட்டும் கிடையாது. டைம் 12லேருந்து 1:30 வரை. குடிக்க தண்ணி 5 லிட்டர் கேனில் பிடிச்சிக்கிடுங்க. கஞ்சி இருக்கு நோயாளிக்கு, வெள்ளை பிடிச்சிருங்க, இஞ்சி மிளகு சுக்கு திப்படி போட்டு பக்கத்து போயிட்டு வார்டுலாம் சொல்லுங்க, பாத்திரம் கொடுத்தா வாங்கிட்டு வாங்க. முருகா சரணம். ஓம் அகத்தீசாய நம.
அம்மா, பச்சடி இருக்கு, துவையல் இருக்கு, வாங்கிக்கோங்க. அம்மா, ஒரேடியா வாங்கிட்டு கீழே வச்சிடறேம்மா.
டிரைவர்னா இருந்தாங்க, முடிச்சுட்டு கொஞ்சம் நில்லுங்க.